பாகிஸ்தானின் முன்னாள் அதிபர் பர்வேஷ் முஷரஃபின் பேட்டி இன்று இரவு 8 மணிக்கு Thanthi தொலைக்காட்சியில் வெளியாக இருக்கிறது. இதற்கான விளம்பரம் இன்றைய Thanthi பேப்பரில் வெளியாகி இருக்கிறது. மோடிக்கு எதிர்ப்பு, ராகுலுக்கு ஆதரவு என்று தலைப்பிட்டிருக்கிறது Thanthi. Musharraf மோடியை எதிர்க்கிறார், ராகுலை ஆதரிக்கிறார் என்கிற ரீதியில் இந்த செய்தி பரப்பப்படுகிறது. கடந்த பிப்ரவரி 14ஆம் நாள் காஷ்மீர் புல்வாமா பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் 44 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். ராணுவ வீரர்களுக்கே இங்கு பாதுகாப்பு இல்லை என்கிற உண்மையை, அது குறித்த விவாதத்தை நிகழ்த்தாமல் தொடர்ந்து மோடியை இந்தியாவை காக்க வந்த ஜீவரட்சகன் என்கிற ரீதியில் அவரது பிம்பத்தை ஊதி பெருக்கின இங்குள்ள பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்கள். இதைத் தொடர்ந்து பாகிஸ்தானுடன் போர் மூளும் அபாயம் ஏற்பட்டது. ஆனால் இந்தியாவுடன் போரிடப் போவதில்லை என்கிற பாகிஸ்தானின் அறிவிப்பை தொடர்ந்து இந்த செய்தி நீர்த்து போனது. மோடி மற்றும் பாஜகவுக்கு ராஜ விசுவாசத்தோடு சொம்படிக்கும் பத்திரிகையான Thanthi தற்போது பர்வேஷ் முஷரப்பின் பேட்டியை வெளியிடுவதன் மூலம் இந்த செய்தியை மீண்டும் உயிர்ப்பிக்க தொடங்கியிருக்கிறது. Musharraf பெனசிர் பூட்டோ கொலை வழக்கில் பாகிஸ்தானால் தேடப்படும் ஒரு குற்றவாளி. தற்போது துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வருகிறார். இவரிடம் பேட்டி எடுத்திருக்கிறது Thanthi தொலைக்காட்சி. இதற்கு முன் கடந்த 2016 பர்வேஷ் முஷரப்பிடம் பேட்டி வாங்கியிருக்கிறது Thanthi தொலைக்காட்சி. இதேபோல் கடந்த 2014 ஈழத் தமிழர்களை கொன்று குவித்து இந்திய தமிழர்களின் ஏகோபித்த எதிர்ப்பை பெற்ற இலங்கையின் அதிபர் ராஜபக்சேவிடம் பேட்டி கண்டது Thanthi தொலைக்காட்சி. இதை ஒளிபரப்பக்கூடாது என்று பல தமிழ் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அதை ஒளிபரப்பு செய்தது. இவ்வாறு தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிற முஷரப்பையும் சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் எல்லாம் கூறும் ராஜபக்சேவுடனும் Thanthi தொலைக்காட்சியால் எப்படி எளிதில் அணுக முடிகிறது? தனது சொந்த அரசியல் லாபத்திற்காக எந்த ஒரு எதிரியோடும் குற்றவாளியோடும் இணக்கமாக செயல்படுவது என்கிற பாஜகவின் செயல் திட்டத்திற்கு ஒத்துப்போகிறது Thanthi தொலைக்காட்சி. அதன் அடிப்படையில்தான் ராகுலுக்கு ஆதரவாக Musharraf இருக்கிறார் என்று முன்னிறுத்துவதன் மூலம் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதில் மோடியே சரியான நபர் என்கிற போலி பிரச்சாரத்தை செய்கிறது Thanthi தொலைக்காட்சி. அடிப்படையில் பாஜகவிற்கும் பார்ப்பனியத்திற்கும் ராஜ விசுவாசத்தோடு பல்லக்கு தூக்குவதில் Thanthi குழுமத்தை மிஞ்சுவதற்கு ஆளில்லை என்றே கூறலாம். அதனால்தான் தொடர்ந்து மோடி என்கிற போலி பிம்பத்தை விளம்பரப்படுத்துவதற்காக அரசு பணத்திலிருந்து கொடுக்கப்படும் அத்தனை விளம்பரங்களும் பக்கம் பக்கமாக Thanthi பேப்பரில் வெளிவருகின்றன.
மோடி அரசால் பல லட்சங்களை வாரி குவிக்கும் Thanthi தொலைக்காட்சி இவ்வாறு சொம்படிப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அவர்கள் போட்டிருக்கும் தலைப்பு Musharraf மோடியை எதிர்க்கிறார், ராகுலை ஆதரிக்கிறார் என்பது. உண்மையில் Thanthi குழுமம் மோடியை ஆதரிக்கிறது, ராகுலை எதிர்க்கிறது.